2026 ஏற்கனவே உங்க அதாவது என்னுடைய தம்பி விஜயோடு நான் சேர்ந்திருப்பேன் ஏற்கனவே உங்க அண்ணன் சொல்லியிருந்தாரு. மறுபடியும் அண்ணனுக்கும் தம்பிக்கும் நிறைய முரண்பாடு வந்து நடு ரோட்ல அதான் நான் சொன்னேன்.
அண்ணன் தம்பிக்கு எப்பவுமே சண்டை வரும். எனக்கும் என் தம்பி கூட சண்டை வரும். அப்புறம் நாங்களே ஒண்ணு
ஆனா அதான் சொன்னேன், ஒரு குட்டையில ஊறின மட்டைங்கன்னு சொல்லும்போது அண்ணன் தம்பி அப்படி தானே சொல்ல முடியும். அதனால ரெண்டு பேரும் நடு ரோட்ல இருந்து அடிச்சுட்டு போயிருவீங்கன்னு சொன்னார். அந்த அளவுக்கு அண்ணன் சாபம் கொடுத்து கூட ஓரளவு கொஞ்சம் சாபம்லாம் பின்வாங்கி இப்போ மறுபடியும் ஒன்னா சேர்றதா சொல்லிக்கிறாங்க. அது என்னன்னு தெரியல, சேர மாட்டாங்கன்னு என்னன்னு தெரியல.
ஒன்னாலாம் சேர மாட்டாங்க.
சரி, இப்போ வந்து 2026 தேர்தல் எப்படி இருக்கும் உங்க கணிப்புல? நீங்க ஏதாச்சும் ஒரு தொகுதியாவது ஜெயிப்பீங்களா? அப்புறம் இவர் நம்ம சரி அவர்கிட்ட உங்க நண்பர் விஜய் உங்க தம்பி அண்ணன் தான், தம்பி தானே, தம்பி அவர் எத்தனை தொகுதிகள் ஜெயிப்பார்?
எனக்கு தம்பி இல்லை, அவரு என்னோட நிறைய வயசு அதிகம்.
இல்ல உங்க அண்ணனுக்கு தம்பி இது இல்ல, சீமானுக்கு.
அவருக்கு வேணா இருக்கலாம், அது தெரியல.
ஆமா, அதான் அதான் அந்த ஆமா உங்களுக்கு ஐயா, அவருக்கு அவருடைய அண்ணனுக்கு அவருடைய தம்பி அவர், அதனால அப்படி கேட்குறேன்.
எனக்கு அண்ணன், எனக்கு ஐயா இல்லை அண்ணன்.
எத்தனை?
அவருக்கு என்ன நான் அவர்கிட்ட என்ன எதிர்பார்க்குறேன்னா, அவரு கொள்கையை வந்து சரியா கொண்டு வரணும். திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணுங்கிறது ரெண்டும் வந்து எதிர் எதிர் கொள்கைகள்.
ம்
அதெல்லாம் வந்து எப்பவுமே ஒண்ணுபடுத்த முடியாது, ஒன்றும் ஆகாது.
சரி
அது வந்து யாராவது ஒரு சிறந்த ஆலோசகர் வந்து ஐயா அவர்களுக்கு சொன்னாங்கன்னா சிறப்பா இருக்கும். அது திராவிடம் வேற, இன்னும் ஒண்ணு திராவிடத்துல பயணிக்கணும், இல்லைன்னா தமிழ் தேசியத்துல பயணிக்கணும், ரெண்டுத்துலயும் பயணிக்கணும்னா அது ரொம்ப தவறான கொள்கை.
சரி, அவர் எத்தனை தொகுதிகள் வருவார் எதிர்பார்க்குறீங்க நீங்க? இந்த இரண்டு
நான் அவர் முதல்ல தேர்தலே நிப்பாராங்கிறது எதிர்பார்க்கணும்.
அப்படியா? என்ன அப்படி சொல்றீங்க? வந்து எது பண்ண போறாரு அவரு? அந்த அதாவது பூத் ஏஜென்ட் இதை மாநாடு நடத்த போறாரு. இன்னும் ஒரு 100 நாள்ல உங்களுக்கு எல்லாமே தொகுதிகள் எல்லாம் போயிட்டு மக்கள் மத்தியில இடம் பெற போறோம்னு சொல்லிட்டு இருக்காரு. என்ன நீங்க
எல்லா கட்சியிலையும் வேட்பாளர் நிறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் பூத் கமிட்டி தொடங்கினா போதும்.
அப்போ வந்து நீங்க அவர் வரவே மாட்டான்றீங்க.
அதாவது முதல்ல பேங்க் அக்கௌண்ட் இருக்கணும்.
ம்
பேங்க் அக்கௌண்ட்ல இருந்தாதான் பணம் போட முடியும்.
இப்போ நீங்க வந்து
உங்ககிட்ட அக்கௌண்ட் தொடங்கிட்டீங்க, கையில பணம் இல்லை, அப்புறம் எப்படி பணம் போடுவீங்க?
ஏங்க நீங்க 30 லட்சம் பேர் இருக்கிற நாங்களே வந்து எல்லா மக்கள் மத்தியில நிறைஞ்சிருக்கோம், தோத்தாலும் பரவாயில்லன்றீங்க.
ம் ம்
அவருக்கு 50 லட்சம் பேர் இருக்காங்க, இளைஞர்கள் இருக்காங்க.
ம்
அப்போ எப்படி அவர் ஜெயிக்க மாட்டாரு அப்படின்றீங்க நீங்க?
சரி, நீங்க எந்த நோக்கில அவர் வெற்றி பெறுவார் அப்படிங்கிறீங்க?
நான் என்ன கேட்குறேன்னா, நீங்க ஒரு அரசியல் ரீதியா பேசிட்டு இருக்கீங்க. ஏற்கனவே உங்க அண்ணனோடு தம்பிக்கும் நல்ல ஒரு புரிதல் இருந்தது. இப்போ ரெண்டுமே அவர் கலந்து பேசிட்டு இருக்காருன்னா திராவிடமும் பேசுறாரு, தேசியமும் பேசுறாரு. அதனால தான் சொல்றேன், அவர் வந்து இப்போ தேர்தலில் வரமாட்டான்னு சொல்றீங்க, நிற்கவே மாட்டாருன்னு சொல்றீங்க.
நிப்பாராங்கிறது சந்தேகம், நிக்க மாட்டாரு சொல்ல, நிப்பாராங்கிறது சந்தேகம்.
சந்தேகமா இருக்கு, சந்தேகம்.
அவரை தான் கேட்கணும், நிப்பீங்களா?
ஏன் நிக்காரு அப்படி ஏன் சந்தேகம் வருது?
அது அது ஒரு செயல்பாடு கூட சரியில்லையே, ஒரு தீவிரமான ஒரு செயல்பாடு இல்லை. எல்லாத்துலயும் வர பரந்தூர் விமான நிலையம் கட்டும்போது வராரு.
ம்
வந்து நான் இந்த வந்து முன்னேற்ற திட்டங்களுக்கெல்லாம் தடையில்லை, நான் என்ன சொல்றதுன்னா எல்லையம்மன் சாட்சியாக அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு.
ம் ம்
ஏற்கனவே என்ன பிரச்சனைனா காவல்துறைகளுக்கு வந்து இவங்க ஒரு மாதிரியான எரிச்சல விட்டுறாங்க. ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்துல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா காவல்துறை ஆட்கள் கம்மியா இருக்காங்க, அவங்கள வந்து அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே சட்டம் போட்டிருந்தாங்க. எல்லா துறையிலையும் எல்லா பகுதியிலையும் கவனிக்கிறது ஆட்கள் இல்லை அப்படின்ற ஒரு பற்றாக்குறை வந்து உச்ச நீதிமன்றம் சொல்லியிருந்தாங்க.
ஆமா
அதை விட்டுட்டு நீங்க வந்து பேசி ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
ம்
நீங்க பரந்தூர் விமான நிலையத்துக்கு வரீங்க, எதுக்காக கட்டணும் ஏன் கட்டணுங்கிறத சொல்லலை.
ஆமா.
இப்ப சீமான் என்ன சொன்னாரு, பரந்தூர் விமான நிலையம் கட்டினா சென்னையில தண்ணி இருக்காது, மக்கள் எல்லாம் செத்து போயிடுவாங்க, கம்பன் கால்வாய் இருக்கு, எல்லாமே பயிர் தொழிலோட பரப்பு நிலங்கள், தயவு செஞ்சு அழிக்காதீங்கப்பா அப்படின்னாரு. நிறைய பேர் அந்த கருத்தை எடுத்து வச்சாங்க.
சரி.
இவர் என்ன சொல்ல வரணும், தயவு செஞ்சு கட்டாதீங்க, பயிர் தொழில் பரப்புகள் இருக்கு, நீர்வளம் அதிகமா இருக்கு, கம்பன் கால்வாய் 80 கிலோமீட்டருக்கு ஓடுங்க, அதனால இதெல்லாம் அரசு தாங்க திமுக எதிர்த்து பேசுறாரு இல்லையா ஐயா, அது ஸ்டாலின் அவர்களே கொஞ்சம் பார்த்து செய்யுங்க ஐயா, அது மக்கள் வாழ பரப்புங்க ஐயா, தற்சார்பு பொருளாதாரம் உடைய பகுதி அப்படின்லாம் சொல்லி பேசிக்கலாம்.
ம் ம்
எதுவுமே பேசாம முன்னேற்ற வளர்ச்சிகளுக்கு திட்டம் அல்ல, வேற எங்கேயா இடம் எடுத்தீங்க, இதெல்லாம் உங்களை யாருமே கேட்கல. எதுக்காக வந்தீங்க, எதுக்காக பேசுனீங்க, எதுக்காக போறீங்க? நீங்க அங்க 5 நிமிஷம் பேசுனீங்க, கேரவானுக்குள்ளே நின்று பேசுனீங்க, மக்களிடம் விசாரிச்சாதான் தெரியும் எந்தெந்த கோணத்துல பிரச்சனை இருக்கு.
இப்போ வந்து அவர்
இப்ப ஒரு கோணத்துல கட்டக்கூடாது அப்படின்ற ஒரு கோணம் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய ஒரு சின்ன பையன் போய் கேட்டா தெரியும், ஏன் தம்பி ஏன் உனக்கு ஏர்போர்ட் கட்டலன்னா, என்ன இந்த மாதிரி எங்க ஏரியால இந்த பிரச்சனை இருக்குங்க. இது ஒரு வயதான ஆளை கேட்டா தெரியும், ஐயா அந்த மாதிரி பிரச்சனை ஐயா. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோணத்துல பிரச்சனை இருக்கும். இந்த எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடியவன் தான் மக்கள் தலைவன்.
ஆமா.
நீ எதுவுமே இல்லாம வருங்கால முதல்வர்களே, நிரந்தர முதல்வர்களே, மக்கள் தலைவர் அவர்களே, இவங்க போஸ்ட் மட்டும் அடிச்சு ஓட்டினா போதாது, செயல்படுத்தணும். எப்ப நீங்க கேரவானை விட்டு இறங்கி வரீங்களோ, சட்டம் நினைஞ்சு பேசுவீங்களோ, அப்பதான் உங்களால ஒரு தொகுதியிலாவது வெற்றி பெறும்.
அதாவது அவர் வீட்டில் இருந்து ஒவ்வொரு தலைவருக்கும் மாலை போட்டு மரியாதை பண்றார்.
நிறைய பேர் கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
உங்க தலைவர் என்ன பண்றாரு, ஒரு போஸ்டர் அடிச்சு இப்படி ஒரு கை தூக்கி அந்த தலைவர்களுக்கு மரியாதை பண்றார். போஸ்டர் அடிச்சு இவர் வந்து உள்ளுக்குள்ளே வெயிட் பண்ணிக்கிறார்.
போஸ்டர் அடிப்பாங்க, அவரே வந்து மரியாதை செலுத்துவாங்க.
ஆமா, அப்ப வீட்டுல இருந்தே பண்ற அரசியல் நல்ல அரசியல் இல்லை அப்படின்றீங்க.
பனையூர்ல இருந்தே உக்காந்துக்கிட்டு அறிக்கை வெளியிட்டு இருந்தா அது தவறான அரசியல் இல்லையா?
உள்ளே
எப்படி அது வெற்றி பெற முடிய அரசியலா இருக்கும்? வெளியில வந்து அதெல்லாம் கிடையாது.
அங்கே
இப்ப எல்லா தலைவரும் ஸ்டாலின் ஐயா கூட பேசுறாரு, வயது தெரியுது, முதிர்ச்சி தெரியுது, ஒரு சிரமப்பட்டு தான் பேசுறாங்க, பாராட்டுறோம். இவ்வளவு வயதுல இவ்வளவு செய்யறாரு, போறாரு வராரு, ஒரு நாளைக்கு இங்க திருச்சி போறாரு, கன்னியாகுமரி போறாரு, பார்க்க முடியுது.
ஆமா.
சீமான் இருக்காரு, சட்டம் நினைஞ்சு பேசுறாரு. ஒவ்வொரு அரசியல் தலைவரும் சிரமப்பட்டு தான் வேலை செய்யறாங்க.
ஆமா.
இவரு வந்து பனையூர்ல அப்படியே கேரவான்ல ஏசிலேயே உட்காந்துக்கிட்டு சட்டை நினைல அப்படியே ஒரு துண்டை போட்டுக்கிட்டு, மக்களே என்ன பண்றீங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, தூங்கிங்களா, எவ்வளவு நாள் இந்த அரசியல் பண்ண போறீங்க?
எவ்வளவு நாள் இந்த அரசியல் பண்ண போறீங்க? வெற்றி பெற்றுமா அந்த அரசியல்? அவங்க ஊடகத்துறை வீரர்லாம் வந்து பேசுறாங்க, 26ல எங்க அண்ணன் தான் முதலமைச்சர். எப்படி ஆக முடியும்?
ம்.
எப்படி ஆக முடியும்?
உங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னு நினைக்கிறேன்.
மக்கள் கிட்ட, ஒரு பாமர மக்கள் கிட்ட போயிட்டு விஜய் என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்டா சொல்லணும்.
ம்.
இப்ப திமுக பத்தி கேட்டா சொல்லுவாங்க, பா கலைஞர் இருந்தாருப்பா, அவர் பையன் ஸ்டாலின் வந்திருக்காருப்பா, செய்யறாருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க எதுவுமே இல்லாம நான் வரேன், பண்றேன், செய்யறேன், சினிமாவை மட்டுமே நம்பி எல்லாம் வெற்றி பெற முடியாது.
ம். அதெல்லாம் 2026 இல்லை, 2026 அவர் தான் முதல்வர்னு அவர் சொல்றாங்க.
அதெல்லாம் சில பேர் சொல்லுவாங்க, அதெல்லாம் கண்டுக்க முடியுமா?
ரஜினி குரூப் அந்த குரூப் இறங்கி அடிக்கும்.
அதெல்லாம் பரவாயில்ல, ரஜினி குரூப்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல, அவ்வளவு திட்டாதுங்க.
ஆமா.
இப்ப அஜித் ஆமா, அது கேளுங்க, இது மாதிரி பாதிப்பு நிறைய வந்திருக்காங்க.
அதெல்லாம் முதிர்ச்சி, அங்கிள்ஸ் குரூப்.
சரி.
தமிழ் தேசியம்லாம் இப்போ வந்து பேசினாவே திட்டுறானுங்க, அடிக்கிறானுங்க, அந்த அளவுக்கு ஆகி போச்சு இப்போ தமிழ் தேசியம்லாம்.
ஆமா. சரி, நல்ல விஷயம்தான். அண்ணன் சீமான் அவர்கள் உங்களுக்கு ஏதாச்சும், அதாவது அந்த இதுக்காக நிறைய பேசிட்டு இருக்கீங்க, நிறைய கருத்துக்களை வெளியிடுறீங்க பல இடங்களில். உங்களுக்கு ஏறக்குறைய இளம் பேச்சாளராக வரக்கூடிய அளவுக்கு அந்த கட்சிக்காக சீமானை பற்றி நிறைய சிலாக்கிச்சு பேசுறீங்க. உங்களுக்கு உங்களுடைய பேச்சை அவர் கவனிச்சாரா? கூப்பிட்டு ஏதாச்சும் பாராட்டினாரா? ஏதாச்சும் ஒரு வருங்காலத்தில் ஏதாச்சும் ஒரு பேச்சாளரா ஏதாச்சும் ஒரு பகுதியில் உங்களை முன்னிலைப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சிருக்காரா?
அவரு நிறைய தடவை கூப்பிட்டு பேசியிருக்காரு.
ம்.
அப்பப்போ அலைபேசிலாம் பேசுவாரு, வாட்ஸ்அப்ல, அதாவது புலனத்துல தான் அனுப்புனா அதுக்கு ரிப்ளை எல்லாம் பண்ணுவாரு.
ம். ம்.
இங்க மாவட்ட செயலாளரே ரிப்ளை பண்ண மாட்டாரு, ஆனா அவரு பண்ணுவாரு. அந்த அளவுக்கு கவனிப்புடைய, எல்லாரையும் மதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் கொண்டாள்.
ஓ, சரி சரி.
அதெல்லாம் பண்ண மாட்டாரு, எல்லாமே நல்லா செய்வாரு, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
ம். சரி, உங்களுக்கு ஏதாச்சும் இது பண்ணியிருக்காரா?
ஏதாச்சும் நான் புரியல.
அதாவது ஒரு முன்னிலைப்படுத்தணும், அது இது, அதாவது இந்த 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 அதாவது இந்த தொகுதிக்கு அல்லது இந்த வட்டத்துக்கு அந்த இதுக்கு சதுரத்துக்கு.
போன பாராளுமன்ற நாடாளுமன்ற தேர்தல்லாம் போய் கிட்டத்தட்ட எல்லா திருச்சி எங்க தொகுதி கிட்டத்தட்ட நிறைய தொகுதியில பிரச்சாரம் பண்ணாங்க.
ம்.
வட சென்னை, மத்திய சென்னை.
பிரச்சாரம் பண்ணீங்க. அதாவது உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு தொகுதியில, அதாவது ஏதாச்சும் ஒரு பகுதியில செயலாளரா, வட்ட செயலாளர், பகுதி செயலாளர் இந்த மாதிரி நியமிச்சிருக்காரான்னு கேட்டேன்.
தெரியல, இனிமேல் போடுவாங்க.
இனிமே போடுவாங்க.
இப்ப சமீபமா ஒரு கலைஞர் இருக்குது, அவரை போய்
இந்த பேச்சுக்கு ஒரு கிஃப்டா வெகுமதியா வரும்.
கிஃப்ட் இல்ல, தமிழ் நீயும் உழைக்கணும்பா, நீயும் தமிழன் தான்ப்பா அப்படின்ற ஒரு பொறுப்பு விழிப்புணர்ச்சி விடுவார்.
ம். ம்.
வேற ஒண்ணும்.
ஓ, சரி சரி. விஜயை வந்து வரவே மாட்டாருன்றீங்க, அது முக வந்து பேசவே தெரியாதுன்றீங்க. அவருக்கு ஒரு 50 லட்சம் ரசிகர்கள் இருக்காங்க.
A4 ரெண்டு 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 கட்சி இருக்கு.
அதாவது 250 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாரு. 50 லட்சம் ரசிகர்கள் இருக்காங்க. அவரை போய் நீங்க வரவே மாட்டார், பேசவும் தெரியாது, எதுவும் தெரியாது, ஒரு பொண்ணாக்குங்கிற மாதிரி ஏறக்குறைய சொல்லிட்டீங்க. அப்படி ரசிகர்களுக்குள்ள உங்களை கழுவி கழுவி ஊற்றுவாங்களா?
நான் புண்ணாங்கெல்லாம் சொல்லி,
ஏறக்குறைய அவருக்கு ஒண்ணுமே தெரியாதுன்ட்டீங்க, அதானே அர்த்தம் அதுக்கு.
ஆமா, அரசியல் தெரியாது அப்படின்னு
ஆமா, அதான் அது ஒண்ணுமே தெரியாதுன்னு சொல்லும்போது அதானே நான் வந்து ஒரு சுருக்கமா சொல்லிட்டேன், நீங்க வெளிப்படையா சொன்னீங்க. அவருடைய ரசிகர்களுக்கு வந்து கொந்தளிச்சு போய் உங்களையும் அண்ணனையும் கழுவி ஊத்துவாங்களே, பரவாயில்ல, அது பரவாயில்ல.
ஊத்துனா ஊத்திட்டு போகணும். நாங்க அதை பத்தி கவலைப்படலையே.
ஓ, சரி சரி.
அவரு தான் விஜய் காலை போனா ரிப்ளை பண்ணுவாங்க, எங்களுக்கு அந்த பழக்கம்லாம் கிடையாது.
ஓ, சரி.
அதாவது விஜய் வந்து விஜயையும் திமுகவையும் குறிப்பா சின்னதா விமர்சிச்சு சொல்லணும்னா ஒரு கதை.
ம். ம். ம்.
சமீபமா நான் ஒரு ஜெராக்ஸ் கடைக்கு போனேன்.
ம்.
அங்க போயிட்டு ஜெராக்ஸ் கொடுத்தேன், இந்த மாதிரி 2 பக்கம் எடுத்து கொடுங்க அப்படின்ட்டு.
ம்.
அவங்க 1 ரூபாய்க்கு எப்பவுமே ஜெராக்ஸ் எடுப்பாங்க. திடீர்னு கேட்டாங்கன்னா 3 ரூபாய்க்கு கேட்குறாங்க ஒரு பக்கத்துக்கு. நான் இவ்வளோ எப்படி
சில இடங்கள்ல 5 ரூபா கேட்குறாங்க.
ம்.
அது சில இடத்துலலாம் கேக்குறாங்க, அது என்னன்னு தெரியல.
ம்.
அந்த கடையில நான் போனதில்லை, 3 ரூபா கடைக்கு தான் போயிருக்கேன், அவ்வளோ காசு இல்லை.
ம். ம்.
அது எப்படின்னா போனேன்னா, அப்ப என்னப்பா ஏன்னா 3 ரூபா கேக்குறீங்க அப்படின்னு கேட்டப்ப, பேப்பர்லாம் A4 பேப்பர்லாம் விலை ஏறிச்சுப்பா அப்படின்னு.
ம். ம்.
ஏன்னா இந்த மாதிரி விலை ஏறிச்சுன்னா ஸ்டாலினும் விஜயும் வாங்கி வாங்கி குவிக்கிறாங்கப்பா A4 பேப்பரை அப்படிங்கிறது. என்னடா இது அதிர்ச்சியமா இருக்கே அப்படின்னு பாரு.
ஆ.
ஏன்னா விஜய் வாங்கி குவி, விஜய் எல்லாத்தையும் எழுதி எழுதி இல்லப்பா பேசுறாரு, அவருக்கு A4 paper ரொம்ப முக்கியம் இல்லப்பா, வீட்டுல ஒரு குடானே வச்சிருக்காருப்பா அப்படின்றாரு.
ம். ம்.
ஸ்டாலின் என்ன அவரு A4 paper ஆக என்ன சொல்ல வருகிறேன் என்றால் எங்க அப்பா என்ன சொன்னார் என்றால் அப்படின்னு பேசிட்டு இருக்காருப்பா, அவருக்கு ஒரு வார்த்தை எழுதி ஒரு பக்கம் தேவைப்படுதுப்பா அப்படின்னு.
ம். ஆமா.
ஆ சரிண்ணே சரிண்ணே நன்றிண்ணே அப்படின்ட்டு வந்துட்டேன்.
சரி, அது வந்து பதிவா என்ன நினைக்கிறீங்க? அது
பதிவில்லை, இதெல்லாம் ஒரு உண்மை சம்பவமா நாட்டுல நடந்துட்டு இருக்கு.
எழுதுறதெல்லாம் ஒரு பதிவு தானே, எழுதி வைக்கிறதெல்லாம் ஒரு பதிவு தானே, பேசுறது ஒரு பதிவு.
புரியுதுல? இல்ல பேசுறது கூட தான் பதிவு, வீடியோவா காணொலியா ரெக்கார்ட் ஆகுது.
வீடியோ நீங்க வீடியோ உங்க தலைவர் வீடியோ மட்டும் வெளியிடுறாரு, நிறைய வீடியோக்கள் தான் வெளியிடுறாருன்றீங்க.
என்ன வீடியோ?
அவர் பேசுறது எழுதுறது கிடையாது.
வீடியோலாம் வெளியிட மாட்டாரு, எழுதுவாரு பேசுவாரு ரெண்டுமே செய்வாரு. எல்லா பன்முகத்தகர் தான், அதெல்லாம் வந்து
ஆமா. அப்போ அவரும் இருக்கார் அந்த கூட்டணியில, அவரும் சில பேப்பர் வாங்குறாரு.
அவரு இவங்க மாதிரி வெட்டி அதெல்லாம் பேச மாட்டாரு.
இல்லை, அவர் வந்து நிறைய போஸ்டர் அடிக்கிறார், அந்த பேப்பரும் ஏறி இருக்கணும். இல்லை போஸ்டர் பெரிய பெரிய 8க்கு 8 போஸ்டர் அடிக்கிறார்ல, அப்போ அந்த வேலையும் ஏறிக்கும், எக்கச்சக்கமாக ஏறி இருக்கும்ல போஸ்டர் வேலையும்.
இல்ல பேனர் மெட்டீரியல்லாம் நிறைய இருக்கு. நாங்க வந்து இவங்க மாதிரி தண்டத்துக்குனா போஸ்ட் வாங்கி அடிக்கல, மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஊட்டணும் அப்படிங்கிறதான் போஸ்டர் வாங்கி அடிக்கல.
இல்லை இல்லை, தலைவர்களுடைய ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் ஒரு 8க்கு 8 போஸ்டர் ஒவ்வொரு ஏரியாவில் ஒட்டுறீங்க.
நாம் தமிழர் கட்சியில எப்படியுமே அப்படி கிடையாது. வேணாம், எங்க வேணா நீங்க போய் பாத்துங்க.
நிறைய போஸ்டர்கள் நானே பார்த்துருக்கேன்ப்பா,
சில பேர் ஓட்டுவாங்க தீவிரமா இவங்க விஜய்க்காக போயிட்டு தலைவரே பிறந்த நாளே நல்வாழ்த்துக்களே அப்படின்லாம் யாரும் ஓட்ட மாட்டாங்க.
போஸ்டர் ஒட்டுறாங்க. அது ஓட்டலப்பா, நான் சொல்றது நீங்க ஏதாச்சும் ஒரு தலைவர், இந்த தலைவர்கள் நான் சொல்லல, செத்து போன தலைவர்களுக்கு நீங்க வாழ்த்து சொல்றீங்க, இப்படி கையை உயர்த்தி உங்க தலைவர் சொல்வார், ஒரு பெரிய 8க்கு 8 போஸ்டர், அதுவும் வந்து விலை ஏறிடும்ல, எக்கச்சக்கமாக பேப்பர் விலை ஏறும்ல.
ஆமா, அதெல்லாம் எப்பயாவது தான் ஓட்டுவாங்க, எப்பவுமேலாம் ஓட்ட மாட்டாங்க.
ஆமாம்.
பெரும்பாலும் நாம் தமிழர் கட்சி இவங்க பேசினா மீடியாலாம் போட மாட்டாங்க.
அப்போ வந்து ஒரு எத்தனை போஸ்டர் ஒட்டுவீங்க?
ஒரு தொகுதியில ஒரு 50 போஸ்ட் அந்த மாதிரி ஒட்டுவாங்க.
ஆமாம், தமிழ்நாடு மட்டும் மொத்தம் ஒரு 100 தான் அடிப்பாங்க.
அது தெரியல, அவ்வளவு கணக்கு தெரியலங்க. அதான் அடிக்கிறவங்க தான் கேட்கணும்.
100 தான் அடித்து ஒரு சமாளித்து ஒவ்வொரு தொகுதியில் அப்படி 100 அடித்து அப்படியே சமாளித்து ஆயிரக்கணக்காக ஓட்டின மாதிரி இப்போ பில்டப் ஆகிடும். அது இருக்கலாம் இருக்கலாம் அதை.
தெரியல, நான் தெரியல அந்த அளவுக்கு தீவிரமா பாக்குறது இல்லை.
ஓ சரி சரி, ஓகே ஓகே, மிக்க நன்றி, மிக்க வாழ்த்துக்கள்.
நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.